வந்துட்டீங்களா? கடங்காரனுங்க இதை வச்சு மேய்ஞ்சிருக்கானுங்க. நீங்க வர்றதுக்குள்ள தொடச்சி வச்சிடணும்னு நினைச்சேன் தம்பி. இவன் என்னோட ரொம்ப ஃபேவரட். முன்னாடி என்கிட்ட ஒன்று இருந்துச்சு, செவன்டி ஒன் மாடல், ராக்கிங்க்கு முன்னாடி இருந்த பீஸு. நிறைய ரோட் ரேஸ்ல எல்லாம் கூட கலந்துக்கிட்டு இருக்கேன். ராஜ்தூத் யமாஹா, என்ஃபீல்டு புல்லட்டு, அதுக்கு ஈடு இணையே கிடையாது. அது ஒரு காலம். இங்கே ஸ்டீஃபன் தம்பி அப்பா கிட்ட வேலைக்கு சேர்ந்ததுக்கப்புறம் அதெல்லாம் வித்துட்டேன்.
என்னை அந்த பைக்கோட பின்னாடி வச்சு இந்த சிட்டி ஃபுல்லாக சுற்றி காட்டுறியா?
எப்படி கூட்டிட்டு போறது?
இந்த குழந்தைங்களெல்லாம் எப்படி கொண்டு போவாங்க?
அது குழந்தைங்கடா, சின்ன வயசு.
என்னை உன் தோளோட வச்சு கட்டிட்டு போலாம்ல, பின்னாடி ஒரு பேகை மாட்டிக்கிட்டு போகிற மாதிரி.
ம்.
தடைகள் எல்லாம் அகலும், கடலில் மழை தூறும் நேரம், கூடு மறந்த புறாவோ கூடாய் மாறியது யாரோ. வெண்ணலையில் எழும் சங்கதியில் இருவரும் சேர்ந்திடும் ராகம். ஜன்னலோரமாய் பூநிலா பாடி நீந்தி வந்ததின்றோ, காலம் நீண்டு இருவர் பந்தம் சேர்த்து வைத்ததாரோ. வழியின் மேலே விண்மீன்களும் அழகாய் ஒரு பூ போலே பூக்கும். தடைகள் எல்லாம் அகலும், கடலில் மழை தூறும் நேரம், கூடு மறந்த புறாவோ கூடாய் மாறியது யாரோ. வெண்ணலையில் எழும் சங்கதியில் இருவரும் சேர்ந்திடும் ராகம்.
போகும் தூரம் நான் வருவேன் உன் நிழலாய் நான் மாறி. இனிமேல் தொடரும் காலம் யாவும் உன்னோடு இருப்பேன். உனக்காய் பாடுவது யாரோ ராகம் தீராதே. விழிரெண்டும் தேடும் ராவின் காட்சிகள், நாம் இருவர் போவோம் தீரா பயணங்கள். தடைகளெல்லாம் அகலும் கடலில் மழை தூறும் நேரம். தடைகளெல்லாம் அகலும் கடலில் மழை தூறும் நேரம்.
போடா தாடிக்காரா.
போடா தாடிக்காரனா.
இல்லை, அப்படிலாம் சொல்ல முடியாது.
சார்.
ஆ வா ஜோன், உட்காரு.
ம்
பீட்டர் உனக்கு தெரியும்ல?
இல்லை எனக்கு
இல்லையா? I thought Peter Stephen லூயிஸோட first cousin.
Hi.
Hi, nice meeting you.
இது ஜானு, ஸ்டீஃபனோட ரொம்ப க்ளோசஸ்ட் ஃப்ரெண்டுன்னு சொல்லலாம்.
Ah
அப்படிலாம் எதுவும் இல்லை.
உங்க ரெண்டு பேருக்குள்ள தெரியாதுன்னு சொல்றது ஆச்சரியமே.
இல்லை, நான் கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் பார்த்ததில்லை. சார், நான் வந்த விஷயம் என்னன்னா,
six three four டூவில் நான் ஒரு மிஸ் கால் கொடுக்குறேன்.
ஆமாம், சிக்ஸ் த்ரீ ஃபோர் டூ. ம் ஸ்டீஃபன் வெளியே தான் இருக்கான்.
இல்லை, இப்போ வேண்டாம். எங்களுக்குள்ள ஒரு தேவையில்லாத ஒரு சின்ன பிரச்சனை ஆயிடுச்சு.
ஆ
முடிஞ்சா என்னை பார்த்தது கூட அவர்கிட்ட சொல்ல வேண்டாம். சொன்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. Okay, see you then. That's my number.
Okay, நான் சேவ் பண்ணிக்கிறேன்.
Okay, நாம அப்புறம் பார்க்கலாம். ம்.
Okay, thank you.
யாருக்கிட்டையும் கேட்கல, அது இஷ்டத்துக்கு பெய்யுது. ஃபர்ஸ்ட் டைம்டா ஜான் இப்படி மழையில் நனையிறது. ச்சே டே, ஒரு பத்து வாட்டி இருபது வாட்டி இந்த படத்தை பார்த்துருப்பேன். ஆனால் எவ்வளோ பார்த்தாலும் சலிக்கவே சலிக்காது.
ம் ஜான்சன் சார் தான் இதோட பேக்ரவுண்ட் ஸ்கோர்.
ம்
இந்த கிளாரா ஜெயகிருஷ்ணன் லவ் ஸ்டோரிக்கு அந்த ட்ராக்குக்காக அவர் பண்ண தீம் மியூசிக் ஒன்று இருக்கு. மழையில நனைஞ்ச சுமலதாவும் இந்த மியூசிக்கும் எப்ப காதலிக்கிறேன்னு கேட்டா போதும்.
ம் உண்மைதான்.
നീ അയച്ച കത്തുകൾ വായിച്ചറിഞ്ഞ് സന്തോഷിക്കുന്നു. ദൈവകൃപയാൽ കർത്താവിന്റെ തിരുമണവാട്ടിയാകാൻ നിനക്ക് ഭാഗ്യം സിദ്ധിച്ച വിവരം ഇതിനാൽ തെര്യപ്പെടുത്തിക്കൊള്ളുന്നു. നീയും നിന്റെ ഇളയമ്മയുമായി ഈ മാസം ഇരുപത്തിമൂന്നാം തീയതി ഇവിടെ മഠത്തിൽ വരണം.